Welcome back serial lovers. Pongal நாள் அன்னைக்கு ஏதாச்சும் ஒரு கேம் விளையாடி ஹாப்பியா இருக்கலாம்னு முடிவு பண்ணி கண்ணாமூச்சி விளையாடலான்னு ஐடியா பண்றாங்க. அப்பதாங்க ஒரு செம்ம ட்விஸ்ட் நடக்குது. செம்ம கடுப்பாயிடுறாரு இதை பார்த்து மகேஷ். இதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரேவதி ஒரு வரியா பொங்கல் வச்சிடுறாங்க. சுவாதி தான் எல்லாத்துக்கும் பொங்கல் எடுத்து கொடுக்குறாங்க. மாமா பொங்கல் எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க ரேவதி. மயிலு சொல்றாரு, பரவாயில்ல அப்படிங்கிறாரு. என்ன மாமா இது பரவாயில்லன்னு சொல்றீங்க, எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அட நீ வேற ஏமா, பொங்கல் நல்லா தான் இருக்கு, நான் நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த அவ ஏதாச்சும் பண்ணிட்டானா என்ன பண்றது அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா என்ன சொல்றாருன்னா, அவரோட ஒய்ஃப் ஏன் பொங்கல் மட்டும் நல்லா இல்ல, அவ பொங்கல் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவகிட்ட யாருமா வாங்கி கட்டுறது அப்படின்னு சொல்றாரு மயிலு. எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, இது மாதிரி எல்லாரும் குடும்பத்தோட சிரிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும் போதே, அத்த இதோட விட்டா எப்படி, உங்களை கலகலப்பா கொண்டாட வேண்டாமா, என்ன பண்றது அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. ஏதாச்சும் ஒரு கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன கேம் விளையாடுறது அப்படின்னு எல்லாருமே யோசனை பண்றாங்க. துர்கா சொல்றாங்க, மாமா நீங்களே என்ன கேம் விளையாடலாம்னு சொல்லுங்க மாமா அப்படின்னு சொன்னோடனே யோசனை பண்றாரு அவரும். என்ன விளையாடலாம், கோழி விளையாடலாமா, இல்ல அது விளையாடலாம் இது விளையாடலாமான்னு கடைசியில கண்ணை கட்டி விளையாடலாம் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணாமூச்சியா? இதை கேட்டுட்டு சுவாதி சொல்றாங்க, மாமா அது ஓல்டு கேம் மாமா. கடைசியில வந்து ஓல்டுனால இது கோல்டு, கண்ணை கட்டிட்டு யாரை தேடி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி தேடுறப்போ இன்ட்ரெஸ்டா இருக்கும்ல அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு எல்லாரும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிடுறாங்க. எல்லாரும் அதுக்கப்புறம் ரெடி ஆகலன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அப்பதான் மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கு மயில் வாகனத்துக்கு. எப்படியாச்சும் இந்த கண்ணு கட்டுற விளையாட்டுல நம்ம ரோகிணியை கண்டுபிடிச்சு அவளை கட்டி பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. பக்கத்துலயே கார்த்திக் நின்னுட்டு இருக்காரு. மயிலே அதெல்லாம் நடக்கவே நடக்காது மயிலே அப்படின்னு உடனே, அது ஏன்பா அப்படின்னு திரும்பிட்டு, யோ எப்படியா என் மைண்ட் வாய்ஸை கேப்சர் பண்ண? அதெல்லாம் கேப்சர் பண்ணியாச்சு, நான் நினைச்சது உனக்கு எப்படி கேட்டுச்சு? அட கேக்குதுங்க அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். இவங்கிட்ட மைண்ட் வாய்ஸ் கூட பேச முடியாது போல இருக்குதே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது, சரி சரி விடுங்க மயிலு, நீங்க நினைச்சது நடந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கார்த்திக். அப்போ கரெக்டா மாப்பிள்ள அப்படின்னு கூப்பிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. அதுக்கப்புறம் கையெல்லாம் கழுவிட்டு வர்றாங்க. சாரி கொஞ்சம் கை கழுவ லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மயிலு. சரி சரி மாமா நீங்க வாங்க, நீங்க தான் ஃபர்ஸ்ட் அவுட்டு, நீங்க தான் கேம் விளையாடணும், நீங்க எங்க யாரையுமே தொடக்கூடாது மாமா, ரோகிணி அக்காவை மட்டும் தான் தொடணும் அப்படின்னு சுவாதி சொல்றாங்க. மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கு மயிலுக்கு. அதுக்குத்தானே இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கட்டுன்னு சொல்றாங்க ரோகிணி கிட்ட மயில. அப்புறம் கண்ணை கட்டி விடுறாங்க. ரோகிணியை கேப்சர் பண்றேன்னு சொல்லிட்டு அங்கே எங்கேன்னு போயிட்டு கடைசியில தூணை கட்டி பிடிச்சிட்டு நான் ரோகிணியை புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன்னு சொல்றாங்க. மாமா நீங்க ஒன்றும் அக்காவை பிடிக்கல, நீங்க கட்டையை தான் கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க சுவாதி. கண்ணை திறந்து பாக்குற அடப்பாவி, அந்த கட்டையை கட்டி பிடிக்கணும்னு யோசனை பண்ணா கடைசியில இந்த கட்டையை கட்டி பிடிச்சிட்டனே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாரும் கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி கேக்குறாரு, என்ன மிஸ்டர் மயிலு பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போயில இருக்கு. ஆனா நீ வேற பேசாம இருப்பா, கட்டின பொண்டாட்டியும் கூட கட்டி பிடிக்க முடியலையேப்பா அப்படின்னு கவலையில இருக்காரு மயில் வாகனம். மயில் வாகனத்தை பார்த்து மகேஷ் நக்கலா அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு என்ன பார்த்தா நான் சிரிக்கிறேன், இரு ஒன்ன கோர்த்து விடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது மகேஷ் மாப்பிள அப்படின்னு சொன்னோடனே ஆமான்னு எல்லாரும் சொல்லிட்டு மகேஷை கூப்பிட்டு கண்ணை கட்டி விட்டுறாங்க சுவாதி. இப்போ மகேஷ் பிடிக்க வேண்டியது ரேவதியான்னு சொல்லிட்டு ரேவதி தான் ஃபர்ஸ்ட் மகேஷை சுத்தி விடுறாங்க. அப்படியே அங்கே இங்கேன்னு போய்கிட்டே இருக்காரு மகேஷ். எல்லாரும் அங்க இருக்கா ரேவதி, இங்க இருக்கா ரேவதி அப்படின்னு மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டா மகேஷ் போய் யாரை பிடிக்கிறாங்கன்னா வேற யாருங்க, மாயாவை தான் போய் கட்டி பிடிச்சிடுறாரு. எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுதானே பார்த்தேன், அங்கதானே போவேன் அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்கிறாங்க சந்திரகலா. ஏண்டா இப்படி சொதப்புனா அப்படிங்கிற மாதிரி மாயா பாத்துட்டு இருக்காங்க. மகேஷ் ஒரே ஷேமா போயிருது. அவர் அப்படி கீழே தலை குமிச்சிட்டு இருக்காங்க. மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள நீங்க ரேவதியை போய் பிடிக்க சொன்னா அண்ணிய போய் பிடிச்சுக்கிட்டு சின்ன பிள்ளைத்தனமால இருக்குது அப்படின்னு நக்கலா பேசிட்டு இருக்காரு மயில் வாகனம். இதெல்லாம் பார்த்தோன்னா ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரேவதி சும்மா ஃபீல் பண்ணிட்டு இருக்காத விடு, அண்ணி தானே விடு அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்றாங்க. அடுத்தது துர்கா சொல்றாங்க, ரேவதிக்கு அடுத்தது கண்ணை கட்டி விடுவோம், நீ உன் ஆளை கரெக்டா கண்டுபிடிக்கணும், இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல, சோ நீ தான் கண்டுபிடிக்கணும் ஓகேவா அப்படின்னு சொல்றாங்க துர்கா. ரேவதிக்கு கண்ணை கட்டி விடுறாங்க. ரேவதியும் பாத்தீங்கன்னா அங்க இங்கேன்னு ஓடுறாங்க. ரேவதி நான் இங்க இருக்கேன் வா வான்னு சொல்லி மகேஷ் ஒரு பக்கம் சொல்ல, மாயா ரேவதி மகேஷ் இங்க இருக்கான் வா வான்னு எல்லாம் ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ரேவதி என்ன பண்றாங்கன்னா கரெக்டா நேரா கார்த்திக் எங்க நிக்கிறாரோ கார்த்திகை போய் பிடிக்கிறாங்க. நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கார்த்திகை கட்டி பிடிச்சுக்கிறாங்க ரேவதி. எல்லாரும் பயங்கர அப்செட்ல இருக்காங்க. முக்கியமா மகேஷும் மாயா தான் பயங்கரமான அப்செட்ல இருக்காங்க. மாயா நினைச்சிட்டு இருக்காங்க, கோலத்திலயும் அவன் தான் இவளை பிடிச்சான், கடைசியில இங்கேயும் எல்லாமே உல்டாவா நடந்துட்டு இருக்கே, மகேஷை கட்டி பிடிக்கிறதுக்கு பதிலா போய் இவன் அதுவும் டிரைவரை போய் கட்டி பிடிச்சிருக்காளே அப்படின்னு செம்ம கடுப்புல இருக்காங்க மாயா. நான் கட்டி பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ரேவதி சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா இப்பயும் நீ மாமாவை கட்டி பிடிக்கல, நீ தப்பாதான்க்கா கட்டி பிடிச்சிட்ட, டிரைவரை தான் கட்டி பிடிச்சிருக்க அப்படின்னு சுவாதி சொல்றாங்க. இதுல வேற கண்ணை திறந்து பாரு அப்படின்னு மயில் வாகனம் சொல்லிட்டு இருக்காங்க. கண்ணு கட்ட அவுத்து பாக்குறாங்க ரேவதி. பார்த்தா அது கார்த்திக். சாரி தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரேவதி கார்த்திகிட்ட சொல்றாங்க. கண்ணு கட்டி இருக்குல்ல பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிடுறாரு கார்த்திக். தலையை குமிச்சிட்டு செம்ம கடுப்புல இருக்காரு மகேஷ். மகேஷை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ரேவதி. அதை பாக்குறாங்க சாமுண்டேஸ்வரி. விடு ரேவதி, தெரியாம நடந்தது, இது எதுக்கு பெருசு பண்ணிட்டு இருக்க விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. திடீர்னு ஒரு ஐடியா வருது மயில் வாகனத்துக்கு. சின்ன மாமியார் கண்ணை கட்டி விட்டு பள்ளி வாங்கினா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, சின்னத்தா நீங்க ஏன் கண்ணு கட்டக்கூடாது? சந்திரகலா சொல்றாங்க, இல்ல இல்ல என்னால எல்லாம் கண்ணு கட்டிக்க முடியாது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சித்தி பிளீஸ் சித்தி அப்படின்னு கேர்ள்ஸ் எல்லாருமே சொல்றாங்க. ஆனா கேட்க மாட்டேங்கிறாங்க சந்திரகலா. சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, ஏய் கண்ணை கட்டி விளையாடு, இதுல என்ன இருக்கு, ஜாலியா தானே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிக்கா நீ சொன்னா சரி அப்படின்னு கண்ணை கட்டிக்கிறாங்க.
இப்போ சந்திரகலா சுவாதியை பிடிக்கணும், அதுதான் கேம். ஆனா சந்திரகலா அங்கேயும் இங்கேன்னு போய் தொப்பக்கட்டின்னு விழுந்துடுறாங்க கீழே. அதை பார்த்துட்டு எல்லாம் அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவை தூக்கி விடுறாங்க. மயில் வாகனம் நினைச்சிட்டு இருக்காரு, எப்படியோ இந்த சின்னத்தைய பழி வாங்கணும்னு நினைச்சும் பழி வாங்கிட்டோம், சந்தோஷமடா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல கார்த்திக்கு கால் வருது. பாக்குறாங்க, ஐயோ பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு தனியா வந்து வெளியே வந்து பேசுறாங்க. ஹலோ பாட்டி சொல்லுங்க. பாட்டி தான் காவி சாரி கட்டியிருக்காங்கல்ல, முக்காடெல்லாம் போட்டுக்கிட்டு பயங்கரமா வேஷம் போட்டுட்டு இருக்கிறாங்க. தம்பி கார்த்தி, நான் தான்ப்பா பாட்டி பேசுறேன், சொல்லுங்க பாட்டி. நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் என் பேத்திக போட்டுட்டாங்களா பாட்டி? நீங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ் தான் உங்க பேத்திகெல்லாம் போட்டிருக்காங்க பாட்டி அப்படின்னு கார்த்திக் சொன்னோடனே ரொம்ப சந்தோஷமாயிருது பாட்டிக்கு. ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு சொல்லிட்டு, நான் கேட்டேன்ல பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணணும் பொங்கல் நாள் அன்னைக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன பாட்டி பேசிட்டு இருக்கீங்க, நீங்க இங்க வந்தீங்கன்னா அவ்வளவுதான் பாட்டி, மாட்டிக்குவீங்க, அப்புறம் என்ன துரத்தி விட்டுருவாங்க அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. கார்த்தி நான் ஏற்கனவே வந்துட்டோம்ப்பா அப்படிங்கிறாங்க பாட்டி. என்ன பாட்டி சொல்றீங்க, வந்துட்டீங்களா? ஆமாப்பா ஏற்கனவே வந்துட்டோம்ப்பா. என்ன பாட்டி நீங்க இங்க வந்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாயிரும் உங்களை பார்த்தாங்கன்னா. நீங்க எதுக்கு பாட்டி வந்தீங்க? அதெல்லாம் என் அப்ப முருகன் பாத்துக்குவான்ப்பா, நீ வந்து பாரு நான் என்ன கெட்டப்ல இருக்கேன்னு அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. சரி இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் வராரு. கார்த்திக் வந்து பாக்குறாங்க, எங்க பாட்டி அப்படிங்கும்போது ஒரு மரத்துக்கு பக்கத்துல ஒளிஞ்சுக்கிட்டு பெராண்டி பெராண்டி அப்படின்னு கூப்பிடுறாங்க. கார்த்திக் பாத்துறாரு, பாட்டி என்ன பாட்டி இதெல்லாம், யாராச்சும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா வம்பாயிரும், என் பேத்திகளை கண்டுபிடிக்க முடியாதுப்பா. உங்க பேத்திகை கண்டுபிடிக்க முடியாது பாட்டி, ஆனா சாமுண்டேஸ்வரிய அத்தை கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, வேண்டாம் பாட்டி. பாட்டி நான் ஒன்று சொல்லட்டுமா, உங்களுக்கு கும்பாபிஷேகத்துக்கு உங்க பையனை கூட்டிட்டு போகணுமா? ஆமாப்பா ஆமா. அப்புறம் எதுக்கு பாட்டி இதெல்லாம், இது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் அது நடக்காம போயிரும் பாட்டி. கார்த்தி, அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நான் உயிரோட இருக்கணும் இல்லையோ தெரியாது, இந்த வருஷமே என் பேத்திகளுக்கெல்லாம் காசு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. என்ன பாட்டி இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, சரி வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு கார்த்திக். அப்பாடா என் பேரன்னா பேரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியா பாட்டியும் கார்த்திக் கூட கிளம்புறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.